ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற வாக்கிற்கிணங்க ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்டு நமக்கு இந்த தகுதி தேர்வு அதன் அடிப்படைன்றதை நம்ம ரெகுலராக பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்தோன்னா இதே நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சார் இந்த எக்ஸாம் வந்துருச்சு, இன்னும் எண்பது நாள் இருக்குது, இந்த எண்பது நாளில் நான் பாஸ் பண்ணணும், அந்த பாஸ் பண்ணுறதுக்கான வழியை வந்து சொல்லுங்க அப்படின்னும் போது நம்ம என்னதான் படித்தாலுமே படித்ததை வெளி கொண்டாடுறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி தேர்வுகள் வேணும். அப்போ அந்த மாதிரி தேர்வு அடிப்படையில் தான் நம்மளோட தகுதி, நம்ம எந்த எந்த இடத்துல நம்ம டவுனாக இருக்கோம், நம்ம எந்த இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் பிக் பண்ணோம், எந்த சப்ஜெக்டில் டவுனாக இருக்கும் அந்த சப்ஜெக்ட் நம்ம ஹைக் பண்ணோம், இது கொஞ்சம் டைம் கொடுக்கணும், இது கொஞ்சம் டைம் நம்ம தேவையில்லை, இந்த சப்ஜெக்ட் நம்ம வெல்விரிஷாக இருக்கும், இதில் நமக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு செக்மெண்ட் இருக்கும். இப்போ நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வெறும் தகுதி தேர்வு மட்டுமே தான் இருக்குது. அப்போ இந்த தகுதி தேர்வு அப்படின்ற போது நம்ம என்ன பண்ணலாம்னா மேஜராக ஒரு மூணு சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு பேப்பர் ஒன் அப்படின்ற ஒரு பேப்பரை நம்ம வந்து சூஸ் பண்ணும்போது நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட்டு தமிழுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முதல் முக்கியத்துவமும், இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கணிதத்துக்கு முதல் ரெண்டாவது முக்கியத்துவமும், மூணாவது சமூக அறிவியல் அப்படின்ற ஒரு பாடத்திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா இந்த மூன்று பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம எவ்வளோ கேள்விகள், தொண்ணூறு கேள்விகள் பார்த்தோன்னா பெரும்பான்மையாக இருக்கும். சார் அப்போ மீதி இருக்கிற ரெண்டு சப்ஜெக்ட் என்ன சார் பண்ணுறதுன்னா இங்கிலீஷு ப்ளஸ் பார்த்தோன்னா சைக்காலஜி. இந்த ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட், இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுமே ஏற்கனவே ஒரு குழப்பமான சப்ஜெக்ட். குழப்பன்றதை விட நம்ம என்னதான் படித்தாலுமே புரியாத சப்ஜெக்ட்டு. அப்படி நம்ம தான் நான் தான் புரிஞ்சு படித்தாலும் நமக்கு வரக்கூடிய கேள்வி புரியாத மாதிரியா இருக்கும். அப்போ இந்த ரெண்டு சப்ஜெக்டை எப்படி படிக்கணும், இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஏன்னா இந்த மூணு சப்ஜெக்டை படிக்கும்போது இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா முழுமை முழுமையான மதிப்பெண் வந்து பெறலாம், ஃபுல்லாக எஃபெக்ட் பண்ணலாம். நான் இதில் முழுமையாக மதிப்பெண் பெறணும்னா சிம்பிளாக நீங்கள் எடுத்துக்கங்க, தமிழில் தமிழ் நம்ம படிக்கிறது தான், நம்ம ஆதி காலத்துலேருந்து படிச்சுட்டு வந்தோம். என்ன டச் விட்டு போட்டோம், நீ சொன்னவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, சார் நாங்கள் படிச்சுட்டு தான் இருந்தோமே, நான் பிஎட் முடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சா, திருப்பி இந்த புக்கெல்லாம் எடுத்து வைக்கும்போது ஒரு மாதிரி மனசு கொஞ்சம் ஃபீலாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு என்னென்னா தமிழ், இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே படித்தது நம்முடைய தாய்மொழி தமிழாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம ஈஸியாக வந்து ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னும் போது தமிழில் குறைந்தபட்சம் நம்ம முப்பதுக்கு இருபத்தி ரெண்டு கேள்விகளுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக ப்ளஸ் பண்ணலாம். சரி, கணிதம், இந்த கணிதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் இருக்குது. ஏன்னா மற்ற தலைப்புகள்லாம் படிக்கும்போது இந்த கேள்வி வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் கணிதத்தை மட்டும் என்னன்னா இந்த மாடலை நம்ம போட்டு பார்த்துட்டா போதும், அந்த மாடலான கேள்விகள் நமக்கு வரும். அப்படின்னும் போது நீ செலக்டராக என்ன பண்ணலாம், இதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கேள்விகள் பார்த்தோன்னா போடலாம். சமூக அறிவியல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா. சமூக அறிவியல் பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு தலைப்புகளாக பார்த்தோன்னா இருக்கும். வரலாறு, அரசியல் அமைப்பு, பொருளியல், புவியியல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தலைப்புகள் பார்த்தோன்னா ஒரு ஐந்து தலைப்புகளாக இருக்கும். அப்போ அந்த ஐந்து தலைப்புகளில் எல்லா தலைப்புமே எனக்கு வருமா அப்படின்னா எல்லா தலைப்பும் வரப்போகிறதில்ல. நமக்கு நமக்கு வருமான்றது நமக்கு வரப்போகிறதில்ல. எப்படியும் ஒரு சில தலைப்பு வரலாறு நல்லா தெரிஞ்சவங்களுக்கு பாலிட்டி வராமல் இருக்கும், இல்லைன்னா புவியியல் வராமல் இருக்கும், பொருளியல் வரும். அப்போ பொருளியல் வரவங்களுக்கு நமக்கு ப பாலிட்டி வரும், ஹிஸ்ட்ரி வராது. அப்படின்னும் போது இதை ஆவரேஜாக நம்ம எடுத்து என்ன எடுத்து போகுதுன்னா முப்பதுலேருந்து இருபது கேள்வி எடுக்கிறோம். அப்போ இதில் அறுபதுலேருந்து எழுபது கேள்விகள் எப்படி தான் வரப்போகுது, நம்ம இந்த மூன்று பாடத்திட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம். இந்த இங்கிலீஷு ப்ளஸ் சைக்காலஜி இது ரெண்டுத்தையும் பார்த்தோன்னா சைக்காலஜி நம்ம படித்து போட்டோம்னா எத்தனை கொஸ்டின் போடுவோம்னா ஒரு பதினஞ்சு கேள்வி போடுவோம். படிக்காமலே போட்டால் எவ்வளோ போடலாம், நம்ம பத்து கொஸ்டின் போடலாம். அப்போ ஆவரேஜாக எது எடுத்துன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினைந்து கேள்வி எடுத்துக்கலாம். இங்கிலீஷ் சார், இங்கிலீஷ் எப்படி சார் பண்ணுறதுன்னா இங்கிலீஷில் மொத்தம் முப்பது கேள்வி கேட்க போகிறோம். அந்த முப்பது கேள்விகளில் எப்படி எப்படி அமைய போகுது அப்படின்னா ப்ரோஸ் போயட்ரி, அதாவது இலக்கம் இலக்கியம் அப்படின்ற மாதிரி தமிழ் எப்படி இருக்கோ அதே மாதிரி அங்கே பாடத்திட்டத்தில் இருக்கும்போது அந்த பாடத்திட்டத்தை நம்ம படிக்கும்போது ஓரளவுக்கு நம்ம சும்மா மேலோட்டமாக படித்தா கூட ஒரு பத்து கேள்விகள் பார்த்தோன்னா வந்து போகிறோம். அப்போ நம்ம இந்த செக்மெண்ட்டில் முப்பதுக்கு எத்தனை, அதாவது அறுபதுக்கு எத்தனை கேள்வினா இங்கே இருபத்தைந்து கேள்விகளை பார்த்தோன்னா வந்து பெற்றுறோம். இந்த இடத்துல பார்த்தோன்னா வந்து ஒரு எழுபது கேள்விகளை பெற்றுறோம். அப்போ ஏறத்தாழ நம்ம எவ்வளோ கேள்விகள் போடுறோம்னா தொண்ணூத்தைந்து கேள்விகள் பார்த்தோன்னா எளிமையான முறையில் பெறலாம். இத்தனை நாள் இதை இதுதான் சார் வழி தெரியாமல் சுற்றிட்டு இருக்கேன், நான் பாஸ் பண்ணுறதுக்கு எழுபது எண்பத்தி ரெண்டு இருந்தால் போதும், ஆனால் நான் தொண்ணூத்தஞ்சுக்கே வழி சொல்கிறேன்னா நமக்கு இந்த தொண்ணூற்றி ரெண்டு எடுக்கணும்னா நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் மெத்தடை கொஞ்சம் பார்த்தோன்னா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Practice practice make the perfect மேன்ற மாதிரி நமக்கு என்னன்னா ஒரு ஒரு தேர்வுக்கு ரெடி ஆகுறேன்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும், ப்ராக்டிஸ் பண்ணலன்னா முடிய முடியாது. அதே மாதிரி தான் பேப்பர் டூக்கும், இந்த பேப்பர் டூக்கும் இதே மாதிரி வைட்டேஜ் சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணோம்னா நம்மளுக்கு கொடுக்குறோம். சார் அடுத்ததாக ஏதாவது நீங்கள் சொல்ல வரீங்களா சார், எப்பவுமே வந்து ஏதாவது சொல்லிட்டே இருப்பீங்களே அப்படின்னா ஆமாம் உங்களுக்காக சொல்ல வந்திருக்கேன். என்ன சொல்ல வந்திருக்கேன்னா ஏற்கனவே சொன்னது தான். தமிழ் உங்களுக்கு யூடியூப்பில் பார்த்தோன்னா முழுமையான பார்த்தோன்னா வகுப்புகள் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. தமிழ் வகுப்பு ஃபுல்லாக கொடுத்துட்டோம் sir. Right sir, correct sir, நீங்கள் தமிழ் கொடுத்துட்டீங்க, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க சார் நீங்கள் எது வேணாலும் படிச்சுட்டாலும் அதை டெஸ்ட் எழுதி பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஆமாம் உங்களுக்கு தமிழ் கிளாஸ் கொடுக்குறோம்ல, தமிழ் கிளாஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதுக்கான தமிழுக்கான டெஸ்ட் பேட்சும் பார்த்தோன்னா வந்து ஃப்ரீயாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்தோன்னா இப்போ சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழ் கிளாஸு ப்ளஸ் அதுக்கான டெஸ்ட்டு இது எப்படின்னா இந்த ஷெடியூல் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எப்போ தமிழ் நீங்கள் படிக்க போகிறீங்க, அப்போ நீங்கள் இதில் அதுக்கான கேள்விகளை நீங்கள் அணுக போகிறீங்க. அப்போ நான் சொன்ன மாதிரி என்ன பண்ண போகிறீங்க, இருபதுலேருந்து இருபத்தைந்து கேள்விகள் தமிழில் வந்து போட்டுறீங்க. சார் அடுத்தது மற்ற சப்ஜெக்ட் ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்கன்னா அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இப்போதைக்கு நம்ம அகாடமி சார்பில் பார்த்தோன்னா வந்து ஒரு மூணு டெஸ்ட் பேட்ச் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சார் டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஏதாவது புதுசாக சொல்கிறீங்கன்னா ஒரு புதுசும் இல்லை, அதாவது ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிறது தான் டெட் ஒன் டெட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேப்பர் இருக்குது. அப்போ டெட் ஒன் என்ன இருக்குது, அது ஒரு ஜென்ரல் சப்ஜெக்டாக இருக்குது. என்ன இருக்குது, தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, சைக்காலஜி இருக்குது, அப்புறம் பார்த்தோன்னா வந்து நமக்கு இங்கிலீஷ் இருக்குது. அப்போ இந்த ஐந்து சப்ஜெக்ட்டுக்கான தேர்வுகள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா காமராஜர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ஷெடியூல் டூ, அதாவது பேப்பர் டூலேயே பார்த்தோன்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க, சயின்ஸ் மே சயின்ஸும் மேக்ஸும் ஒரு மேஜரும், சோசியல் சயின்ஸ் வந்து ஒரு மேஜரும் சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு தனித்தனியாக, அதாவது சயின்ஸ் மேக்ஸ் இருக்கிறவங்களுக்கு ராதாகிருஷ்ணன் டெஸ்ட் பேட்சும், அதே மாதிரி வந்து சோசியல் சயின்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு பாரதி டெஸ்ட் பேட்சுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் என்ன சார், இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன சார் சொல்கிறீங்க, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச், அதாவது உங்களுக்கு ஒரு இலவச வகுப்பு தமிழில் வந்து ஃப்ரீயாக சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அப்போ இலவச வகுப்பு அது கொடுத்தாச்சு. வேற ஏதாவது வகுப்பு இலவசமாக கொடுக்குறீங்களா? நம்ம கிட்ட டெஸ்ட் பேட்ச் எடுக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட என்ன தர போறாங்கன்னா உங்களுக்கு ஒரு வகுப்புகள், அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம காமராஜர் டெஸ்ட் பேட்ச் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோசியல் சயின்ஸ் வகுப்புகள் பார்த்தோன்னா வீடியோ உங்களுக்கு முழுசாக வந்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ண போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, அறுபது கேள்விகளுக்கு நாங்களே உங்களை தயார் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் எழுத எழுத ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எண்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு மேலே, அதாவது நான் சொன்ன கணக்கு தான் ஏற்கனவே தொண்ணூத்தைந்து எடுக்க வைக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த ராதாகிருஷ்ணன் பேட்ச் எடுக்கும்போது உங்களுக்கு மேக்ஸ் வகுப்புகள் பார்த்தா வந்து கொடுப்பாங்க, தமிழ் ப்ளஸ் மேக்ஸ். அப்போ அறுபது கேள்விகளில் ஐம்பது கேள்விகள் நீங்கள் எடுக்க நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ண போகிறோம். நீங்கள் மெட்டீரியல் சோர்ஸ் வச்சு பார்க்க போகிறது வெறும் வந்து மீதி இருக்கிற அந்த தொண்ணூறு கேள்விகளுக்கு மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், வேர் டு ஸ்டடின்ற முதல் கொண்டு இந்த டெஸ்ட் பேட்சில் படிக்கும் மாணவர்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் படிக்கணும் தான் இருக்கிறதுல ஈஸியான ஆளுங்க எங்கள் ஆளுங்கய்யா அப்படின்ற மாதிரி சோசியல் சயின்ஸ் என்ன கொஞ்சம் டஃப் பண்ணுவான், எப்படி பண்ணுவான் அப்படின்னும் போது இந்த லெவன்த்து டுவெல்த்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி கொஞ்சம் போவாங்க, ஹிஸ்ட்ரி மற்ற சப்ஜெக்ட் கொஞ்சம் வெளியில் போவாங்க. அப்போ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். எப்படியும் பார்த்தோன்னா அறுபது கேள்வி, அறுபது கேள்வியில் பத்து கேள்வி வெளியே போனால் போய் சொல்லிட்டோம், மீதி இருக்கிற ஐம்பது கேள்வியாச்சும் எங்களுக்கு எடுக்க வைக்கணும்னா அதை ஈஸியாக தட்டி விட்டுடலாம். அப்படின்னும் போது இருக்கிற செக்மெண்ட்டில் ஈஸியான செக்மெண்ட்டு நம்ம ஆளுங்க தான் போட்டு போல போலன்னு பொழந்துடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சை அழகாக ஜாயின் பண்ணிக்கணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டெஸ்ட் பேட்சை ரெஃபர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படியா இருந்தாலும் சரி, நான் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு தயாராகிட்டேன். எப்படி சார் பாஸ் பண்ண வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் சொல்லியாச்சு டெஸ்ட் பேட்ச். அடுத்து நானும் எங்கள் சார்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன், ஐயா நம்ம மாணவர்கள் ஐயா, நம்ம மாணவர்களுக்கு ஏதாவது பண்ணி விடுங்க ஐயா, நமக்கு நிறைய பேர் வந்து பண்ணாலும் நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணலாம், நம்ம வந்து இப்போ தான் வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்கிறாரு. சரி, அவர் சொல்கிற மாதிரி பேசும்போது கொஞ்சம் அவருக்கு அவர் சொல்கிற விஷயம் கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, அதனால் வந்து சார் நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். சார் உங்களுக்கு ஏதாவது பார்த்தோன்னா விரைவில் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் பார்த்தோன்னா ஃப்ரீ கிளாஸ் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. இப்போதைக்கு வள்ளலார் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்சை ஸ்டார்ட் பண்ணி தமிழ் வகுப்பு மட்டும் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன் ஃபியூச்சரில் பார்த்தோன்னா கிளாஸஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி வரும். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற எண்பத்தைந்து நாட்களை தெளிவாக கொண்டு போகணும்னா அதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு பேட்ச் தேவைப்படும். அதுக்கு இந்த பேட்ச், இந்த டெஸ்ட் பேட்ச்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் தேவை அப்படின்ற போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம அகாடமியை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்னென்ன பேட்ச் வேணும், நீங்கள் எந்த எதை படிக்க போகிறீங்க அப்படின்றத கேட்ட டீட்டெயில்ஸை கேட்டுங்க. டெஸ்ட் பேட்ச் இல்லைனாலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அகாடமிக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவங்க தெளிவாக உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. Thank you.